ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த, இப்போ பாருங்கள், நான் சொல்கிற எல்லா நல்ல பலன்களும் சூப்பர்னு எடுத்துக்கூடாது, பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா ராகு உள்ளே வந்துடுறாருங்க கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துலேயே. அதனால் நான் சொல்கிற நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவான பலன்கள் எல்லாமே அளவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நல்லா சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு சுமாரான வருமானம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கிடணும், சரிங்களா? வேலை கிடைக்கும், ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இந்த வேலைகள்லையும் ப்ரெஷர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்க தான் செய்யும், அதை மாற்றவும் நம்ம முடியாது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள்னு கிடையாது, அந்த ப்ரெஷர் அளவு குறையக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த மரண பயம், தேவையில்லாத எதிர்கால பயம், இனம் புரியாத பயம், இந்த மாதிரி நிறைய பயங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த பய உணர்வுகள் குறைகின்ற காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. பூசம், பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பூசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு எங்கெங்க இருக்கு? கடக ராசிக்குள்ளாக இருக்கு. கடக ராசியை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்வு அப்படி ஓஹோன்னு உங்களுக்கு கொட்டி கொடுத்துரும், அப்படியே அள்ளி கொடுத்து அப்படிலாம் சொல்ல வரல. அட்டமத்து சனி உங்களுக்கு விலகுகின்றது. அதுக்கப்புறம் ராகு எது பயிற்சியாகும், ராகு உள்ளவரார், அது வேற விஷயம். ஆனால் அட்டமத்து சனி விலகிறது அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக நன்மை நடக்கின்றதோ இல்லையோ தீமையின் அளவு குறைஞ்சிரும். அந்த விதத்தில் அது ஒரு நல்ல அமைப்பும் கூட, சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிடுங்க. என்னதான் ராகு உள்ளே வந்தாலும் சனியினுடைய அமைப்பு விலகிறது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு, சரிங்களா? ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு நம்ம பலன் பார்க்கலாம். பூச நட்சத்திரத்துக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தில் முதல் விஷயம் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த, இப்போ பாருங்கள், நான் சொல்கிற எல்லா நல்ல பலன்களும் சூப்பர்னு எடுத்துக்கூடாது, பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா ராகு உள்ளே வந்துடுறாருங்க கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துலேயே. அதனால் நான் சொல்கிற நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவான பலன்கள் எல்லாமே அளவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நல்லா சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு சுமாரான வருமானம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கிடணும், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த்தில் வந்து உடல்நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் குறையும், தீராது. ஏன்னா ராகு உள்ளவரார், குறையும், அளவு குறையும். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்த மிக கடுமையான அழுத்தங்கள், ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன்ஸ்லாம் நடக்கிற அளவுக்கு கொண்டு போயிருக்கும். ஹெல்த்தில் வந்து அடிக்கடி மருத்துவ செலவுகளுக்குள்ளாகிற அமைப்புகளில் இருந்திருப்பீங்க பூச நட்சத்திரக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு சிலருக்கும் மருத்துவ செலவுகள் ஒன்றும் பின்னா ஒன்று போயிட்டு என்னப்பா இது சுற்றி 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 அடிக்குதப்பா எங்களையும் மருத்துவ செலவு மருத்துவ செலவு நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு கூட அந்த உடல்நிலை தொந்தரவுகள் படிப்படியாக குறையும். ரெண்டாவது, சரியான வேலையே இல்லைங்க, ரெண்டு வருஷமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல, படித்து முடிச்சுட்டு நானும் அதை பண்ணேன் இதை பண்ணேன் எதையாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சேன், ஒரு இடத்துல கூட உருப்படியாக என்னால் குப்பை கொட்ட முடியல, ஒரு வேலையில் கூட உருப்படியாக என்னால் குப்பை கொட்ட முடியல அப்படின்னு இருந்தவங்களுக்கு இப்போ சூப்பரான வேலை கிடச்சிருமா சார் அப்படின்னா வேலை கிடைக்கும், ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இந்த வேலைகள்லையும் ப்ரெஷர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்க தான் செய்யும், அதை மாற்றவும் நம்ம முடியாது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்கள்னு கிடையாது, அந்த ப்ரெஷர் அளவு குறையக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டம் டிரான்ஸ்ஃபர்ஸ், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை போய் தேடுறது, அந்த வேலைக்கு போகிறது, அல்லது ஒரு வேலையிலிருந்து அதே நிறுவனத்தின் இன்னொரு பிரான்ச்சுக்கு மாற்றம் அடைகிறது, அந்த மாதிரியான அமைப்புகளை டிரான்ஸ்ஃபர், அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது, கொஞ்சம் சின்ன வேலையை விட்டு அதை விட கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலைக்கு போகிறது, அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமையும். ஆக உத்தியோக மாற்றம் உண்டு.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டங்கள் சற்று அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரித்து அதில் இந்த கோவில் திருப்பணியில் போகிறது கூட, இல்லை ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கோவில் விஷயங்களை போய் தலையிடுறது, ஊர் பொது விஷயங்களில் நின்று பண்ணுறது, விழாக்களை எடுத்து முன்னின்று பண்ணுறது, இந்த மாதிரியான சில பொது காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இல்லைன்னா திடீர் திடீர் நிறைய கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு இந்த மரண பயம், தேவையில்லாத எதிர்கால பயம், இனம் புரியாத பயம், இந்த மாதிரி நிறைய பயங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த பய உணர்வுகள் குறைகின்ற காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது. அது ஒரு பக்கம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக கடுமையான உறவு சிக்கல்கள், கடுமையான உறவு சிக்கல்கள் எந்த உறவு பார்த்தாலும் கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்தில், அதுவும் குறிப்பாக கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சாரம் சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் இந்த கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் மிக கடுமையான உறவு பகைமைகளை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்தி இருப்பீர்கள். தேவையில்லாத பகை உணர்வுகளையெல்லாம் ஏற்படுத்தி இருப்பீர்கள். ஆக இந்த காலகட்டத்தில் அந்த பகை உணர்வுகளையெல்லாம் தாண்டி அவற்றையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணி வெளியில் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறவு சிக்கல்கள், உறவுகளில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம். பேசாமல் இருந்த உறவு கூட இப்போ அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஒட்ட ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓஹோன்னு அப்படி கட்டி குழாவிங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, ஏன்னா ராகு உள்ள வரப்போறார். இருந்தாலும் அந்த உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் குறைஞ்சி போயிரும்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் காணாமல் போயிருப்பார்கள், பலர் காணாமல் போயிருப்பார்கள். தொழில் செய்து தொழில் அமைப்புகளில் காணாமல் போன பலரினை நீங்கள் கண்டிருப்பீர்கள் இந்த கடந்த ஒரு மூணு வருஷத்தில். அந்த மாதிரி இருந்தவங்க மீண்டும் தொழில் பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே கொஞ்சம் தேறி பரவாயில்லப்பா இனிமேல் நான் எப்படியாச்சும் வாழ்க்கையை ஓட்டிடுவோம்ப்பா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் கிடைக்கும். சரிங்களா? அதனால் ராகு மட்டும் உள்ளே வரலாம் ஓரளவுக்கு வளர்ச்சியே கிடைக்கும். ராகு எட்டுக்குள்ளே வர்றதுனால வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஓகே, அந்த பின்னடைவுலேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கான ஒரு வழிவகை கிடைக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்கள் தான் அதை முயற்சித்து அதை முறைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுடைய கடுமையான விஷயங்கள், நோய் தொந்தரவானாலும் சரி, உத்தியோக தொந்தரவானாலும் சரி, கடன் சுமைகள் அப்படியே மாட்டி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் யாரெல்லாம் அந்த கடன் சுமைகள்லாம் மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த கடன் சுமைகள்லேருந்து அப்படியே படிப்படியாக வெளில வருவீங்க. கம்ப்ளீட்டாக அடையாது, ஆனாலும் அந்த பரவாயில்ல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த சேஃப் ஜோனுக்கு உள்ளே வர அளவுக்கு கொஞ்சம் வண்டி ஓடி வந்துடும். பயப்பட வேண்டிய அவசியம் பெரிதாக கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுகளில் மிக கடுமையான சிக்கல்கள் அல்லது பிரிவினைகள் அல்லது வழக்குகள் வரைக்கும் போயிருந்திருக்கலாம். அதெல்லாம் தீந்துருமா? எட்டாம் இடத்துக்கு ராகு வரார், தீரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சுமூகத்தன்மையை பெறக்கூடிய ஒரு அமைப்பை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுகளில் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நகர்வினை கொடுக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்களுக்கு ஒற்றை வரியில் பலன் சொல்ல வேண்டும் என்றால் வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, படிப்பு இது உட்பட எல்லாவற்றிலும் இருந்த பிரச்சனைகள், தடைகள் தீராது, அளவு குறையும். அளவு குறையினா எப்படிங்க எடுத்துக்கிறது? கடனே கட்ட முடியலங்கிற சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கு கடன் கட்டுற அளவுக்கு ஒரு வேலை கிடைக்கும். படிக்கவே முடியலன்னு இருந்தவங்களுக்கு டாப் மார்க் எடுக்கலனாலும் எப்படியாவது பாஸ் ஆகிடும்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உந்துதல் கிடைச்சி படிக்க ஆரம்பிச்சு, அவ்வளோதாங்க. ராகு மட்டும் உள்ளே வரலன்னா நல்ல ஏற்றம் இருக்கும். ராகு ரெண்டு எட்டு டச்சில் வர்றதுனால அந்த சனியின் தாக்கத்தை பாதி அளவு அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் நீடிச்சு. அதனால் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும் பூச நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆக இந்த காலகட்டம் துர்க்கை அம்பாள் வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக உங்களுக்கு அமையும். எதிலும் பெரிய அளவில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது இன்னும் சிறப்பு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.